இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடி. ஒரு கார் பார்க்கிங் வந்துடும். ஒரு பெரிய ஹால் ஒன்று வந்துடும். 2 பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒரு கிச்சன், மாடுலர் கிச்சனாக வந்துடும். விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 55 லட்சம். 1150 சதுரடி, 3.5 செண்டு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். நாங்கள் மீடியேட்டர். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் 2%. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும்.